நீங்க எல்லாத்தையும் இழந்துட்டு தான் நீங்க நினைக்கலாம். அப்படிதான் எலியா நினைச்சார். எலியா அங்கிருந்து கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கிலோமீட்டர், சரியா சொல்லணும்னா பெர்சபா என்ற இடம் கர்மேல் பர்வதத்திலிருந்து நூத்தி முப்பது கிலோமீட்டர், அவ்வளவு தூரம் நடந்து போறார். அவ்வளவு தூரம் நடந்து போய் அங்க தன்னுடைய வேலைக்காரனை நிறுத்திட்டு, இப்ப நூத்தி முப்பது கிலோமீட்டர் பாருங்க, எத்தனை நாள் ஆயிருக்குன்னு தெரியல. ஒரு ஆளு ஒரு நாளைக்கு நாற்பது கிலோமீட்டர் நடந்தா கூட மூணு நாள் ஆயிருக்கும். பிறகு அங்கிருந்து ஒரு நாள் பிரயாண தூரமாக வனாந்திரத்துக்கு போய் ஒரு சூறை செடி கீழே படுத்துக்கிறார். அநேகருடைய வாழ்க்கை இப்படி சூறை செடிக்கு கீழே படுத்திருக்கிற ஒரு வாழ்க்கையாக இருந்திருக்கலாம். தேவன் அவர்களை சந்திக்கும்படியாக வருகிறார். இந்த சூறை செடி கீழே அவன் போய் படுத்துட்டு அவன் பண்ண ஒரு ஜெபம் இருக்கு பாருங்க. அந்த ஜெபம் தான் அவர் எவ்வளவு சோர்ந்து போயிருக்கிறார் என்பதை காட்டுகிறது. போதும் ஆண்டவரே, என் பிராணனை எடுத்துக்கொள்ளும், நான் சாக விரும்புகிறேன். முதல் வார்த்தை, நான் சாக விரும்புகிறேன். போதும் ஆண்டவரே, எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை காட்டிலும் நான் நல்லவன் இல்லை. இது எல்லாம் தான் தங்கள் ஆவியில சோர்ந்து போனவருடைய ஒரு வார்த்தை. நீங்க உங்களை செக் பண்ணணும்னா, நீங்க எமோஷனலா சில சமயத்துல நமக்கு களைப்புக்கும் சோர்வுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியல. களைத்து போயிருப்போம் என்றால் தூங்கி எழுந்தா சரியாயிடும். அதுதான் இவன் கூட முயற்சிக்கிறான். ஆனா அந்த களைப்பு என்பது வேற, சோர்வு என்பது வேற. களைப்பு என்பது உடல் உழைப்பினால உண்டாகிற விஷயம். நீங்க நல்லா உழைச்சிட்டீங்க, அதனால களைப்பு வருது. நீங்க ரெஸ்ட் எடுத்தா போதும், சாப்பிட்டா போதும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா களைப்பு போயிடும். சோர்வு அப்படி இல்லை. சோர்வு உங்களுடைய வேலையில நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காததுனால, யாரோ உங்களை குறை சொன்னதுனால, யாரோ உங்களை மிரட்டினதுனால, வெளியுள்ள பிரஷர்னால, அது உடல் உழைப்பினால உண்டாகிற விஷயம் இல்லை, அது களைப்பு. ஆனா சோர்வு என்பது மனம் சம்பந்தப்பட்ட விஷயம், மனச்சோர்வு. இந்த மனசோர்வுக்கும் களைப்புக்கும் நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரியல. சோர்வு வரும்பொழுது தூங்கி எழுந்தா சோர்வு போயிடாது. ஆனா நம்ம சில சமயத்துல தூங்குறதுக்கு போறோம். இவருடைய சோர்வு எப்படி வருது பாருங்க. எல்லா உற்சாகமான நேரங்கள்லயும் அந்த சோர்வு ஒரு நாள் வரும்னு கூட நமக்கு தெரியாது. அது நம்ம கண்ணு கட்டின தூரத்துல எதிரியே இல்லம்பாங்கல்ல, அந்த மாதிரி கண்ணு கட்டின தூரத்துல சோர்வா எனக்கா அப்படிலாம் பேசுவோம். ஏன்னா அந்த உற்சாக நிலையில நாம் இருக்கும் பொழுது, செய்வதெல்லாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கும் பொழுது, ஆனா எல்லா எக்ஸுபரன்ஸ் ஸ்டேட்டும் ஒரு கன்ஃபர்டேஷனை கொண்டு வரும், ஒரு எதிர்ப்பை, ஒரு எதிர்ப்பு மனநிலை உண்டாக ஆரம்பிக்கும். எல்லா சக்சஸும் ஒரு எதிர்ப்பை சந்திச்சுதான் ஆகணும். ஆனா அப்படி சந்திக்கும் போது நாம் வலிமையுடையவர்களா இருக்கிறோமா இல்லையான்றதுதான் கேள்வி. ஒரு இந்த எலியா வெற்றி பெற்றவனாக இருக்கும் பொழுது அவர் நடந்து கொண்ட விதம் வேற. ஆனா ஒருத்தர் பிராணனை வாங்க தேடுறேன், இருபத்தி நாலு மணி நேரத்துல உன்னை நான் கொன்றுவேன்னு சொன்ன உடனே தப்பிச்சு போறாரு. அவருடைய எமோஷன் வந்து ட்ரெயின் ஆயிடுச்சு. டிப்ளீட்டட் எமோஷன் சொல்லுவோம். உரிந்து கொள்ளப்பட்ட நிலை, உணர்ச்சியிலே உற்சாகமான எல்லா உணர்ச்சிகளும் காலியான ஒரு நிலை, தன்னைத்தானே உற்சாகப்படுத்தி கொள்ள முடியாத ஒரு நிலை, ஒரு எம்டினஸ், ஒரு வெறுமை, மூளை வேலை செய்யாது, என்ன நடக்குதுன்னு யோசிக்க முடியாது. யோசித்து பாருங்க, இந்த எலியாவை பத்தி இந்த யேசபேல் என்ன சொன்னாங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரத்துல உன்னை கொன்னுருவேன்னாங்க. அவங்க சொன்ன பிறகு நூத்தி முப்பது கிலோமீட்டர் நடந்து போயிருக்கிறார். கிட்டத்தட்ட மூணு நாள் நடந்து போயிருக்கிறார். பிறகு ஒரு நாள் நடந்து போய் தான் அந்த சூறை செடிக்கு கீழே படுகிறார். நாலு நாள் ஆயிடுச்சு, இன்னும் அவர் உயிரோட தான் இருக்கிறார். இருபத்தி நாலு மணி நேரத்துல கொன்னுருவேன்னு சொன்னவங்க பக்கத்துல கூட இல்ல. ராணுவ வீரர்கள் யாரும் தேடி வரல, தேடினதா கூட பைபிள்ல போடல. ஆனா சொன்ன டைம் முடிஞ்சிருச்சேன்னு கூட யோசிக்க முடியல இவரால. சொன்ன டைம் முடிஞ்சிருச்சு, இருபத்தி நாலு மணி நேரத்துல கொன்னுருவேன்னு சொன்ன ராணியால நம்மளை கொல்ல முடியல, நாம் இன்னும் உயிரோட தான் இருக்கிறோம் அப்படின்றதே இவரால யோசிக்க முடியல. ஏன்னா பிரெயின் ஃபாக், அப்படிதான் மந்த மனநிலை நமக்கு உண்டாயிடும், நம்ம சோர்ந்து போயிட்டோம்னு சொன்னா. அப்படி நடக்கும்போது நம்முடைய எனர்ஜி கொலாப்ஸ் ஆயிடும். காரணமே இல்லாம அழுவாங்க. பாத்துட்டீங்களா நீங்க? காரணமே தெரியாது, ஆனா திடீர்னு அழுவாங்க. இதெல்லாம் என்ன எமோஷன்ல ரொம்ப வீக்கா இருக்கிறோம், டிப்ளீட்டட் ஆயிட்டோம்னு அர்த்தம். அந்த அடையாளத்துக்காக சொல்றேன். நீங்க ஒருவேளை உங்களை வெளியே உற்சாகமானவர்களா காட்டலாம். சில சமயம் நீங்க வேலைகள்ல வேலையில பயங்கர சாதனையாளர்களா இருக்கலாம், பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டா நல்லா நல்லா வேலை செய்யலாம். ஆனா மனநிலையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. வெளியே போனா வெற்றிகரமான வேலை செஞ்சுட்டு வீட்டுக்குள்ள வந்த உடனே அப்படியே அழுது சோர்ந்து ஏன் வாழ்றோன்றே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. They're depleted emotions. நீங்க எதை ஜெயிக்க முடியுமோ அதுக்கு பயந்து ஓடிக்கிட்டு இருப்பீங்க. எட்நூத்தி ஐம்பது பேரை கொன்ற ஒரு தீர்க்கதரிசிக்கு ஒரு ராணி, ஒரு யேசபேல், இவளை ஜெயிக்க முடியாதா? ஆனா அன்றைக்கு இருந்த அந்த மனநிலை இப்போ எலியாவுக்கு இல்லாததுனால ஓடி போயிட்டார். இப்படி ஓடி போகும்போது அப்படி அப்படி ஓடி போறவங்க என்ன மாதிரி வார்த்தைகள் பேசுவாங்க பாருங்க.
சில பேரு இந்த நான்கு வார்த்தைகளையும் வெவ்வேறு சூழ்நிலையில பயன்படுத்துவாங்க. சில பேர் இந்த நான்கு வார்த்தைகள்ல ஏதோ ஒரு வார்த்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா நாலு வார்த்தையும் ஒருத்தரே ஒரே நேரத்துல பயன்படுத்தினது இவர் தான் போல். என்ன சொல்றாரு? நான் சாக விரும்புகிறேன், என்னை சாக விடுங்க ஆண்டவரே. சரிப்பா, நீ சாகணும் சாகணும் தானே விரும்புற, அப்புறம் ஏன் இவ்வளவு தூரம் ஓடி வந்த? நீ அங்கேயே இருந்திருந்தா அவங்களே கொன்னு இருப்பாங்களே. இதெல்லாம் உண்மையா பேசுறது இல்ல, சோர்வுல பேசுறது. உண்மையான விஷயம் என்ன, உயிர் தப்பணும்னு சொல்லிதான் அங்கிருந்தே ஓடி வர்றோம். இல்லைன்னா தான் அங்கேயே இருக்கலாம், எசபேலே கொன்னு இருப்பாங்களே. ஆனா இவ்வளவு தூரம் தப்பிச்சு வந்துட்டு நாலு நாளா நடந்து கடந்து ஓடி கீடி வந்து தப்பிச்சு வந்துட்டு நான் சாக போறேன், ஆஹ் போதும், it is enough, போதும். அப்புறம் அந்த அந்த வசனத்தை நான் வாசிக்க விரும்புறேன். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனம். அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறைச் செடியின் கீழ் உட்கார்ந்து, நான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும். இதே வார்த்தைய இயேசு கிறிஸ்து சொல்றாரு. என் ஆத்துமாவை, என் ஆவியை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா அவர் சொல்றதுக்கும் இவர் சொல்றதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. அவர் எல்லாம் முடிந்ததுன்னு சொன்ன பிறகு சொன்னார். இவர் எதுவுமே முடியறதுக்கு முன்னால பாதியிலே சொல்றாரு. அதுதான் விஷயம். என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும். அப்புறம் பாருங்க, இதுதான் எல்லாருடைய சோர்வான நேரத்திலையும் வெளிப்படக்கூடிய ஒரு வார்த்தை. நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் நல்லவனா இருந்திருந்தா எல்லாம் எனக்கு வெற்றியா நடந்திருக்கணும், நான் நல்லவனா இருந்திருந்தா நான் ஜெயிச்சுக்கிட்டே இருந்திருக்கணும், நான் நல்லவனா இருந்திருந்தா எனக்கு இது மாதிரி தோல்வியே வந்திருக்க கூடாது, நான் யாருக்கு என்ன கெடுதல் செய்தேன், நான் யாருக்கு என்ன தப்பு செஞ்சேன், நான் நல்லா தானே ஜெபம் பண்ணேன், நான் நல்லா தானே ஃபாஸ்டிங் எடுத்தேன், நான் நல்லா, இதுவே பெரிய சோர்வு. இந்த வார்த்தைலாம் உண்மையான வார்த்தை நினைக்கிறீங்களா? உண்மையிலேயே எலியா உணர்ந்துதான் நான் நல்லவன் இல்லைன்னு சொன்னாரா? அப்படிலாம் கிடையாது. எப்படி சாவுக்கு தப்பி வந்துட்டு நான் சாகணும் அப்படின்னு சொல்றாரோ, நான் சாகணும்னு சொல்லி ஒரு சூரச்செடி கீழே உட்கார்ந்து சொல்றதுக்கா நாலு நாளா ஓடி வந்தாரு? இல்ல. வெறுப்புல பேசும்போது எப்படி பேசுறோம்? நான் நல்லவன் இல்ல, நான் நல்லவன் இல்ல. ஏன்னா நமக்குள்ள இருக்கிற நம்பிக்கை என்னன்னா, நல்லவனா இருந்தா எல்லாம் சரியா நடக்கணும் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு பிரசங்கத்திலையும் நான் சொல்லுகிற ஒரு விஷயம், நல்லவனா இருக்கிறதுக்கும் இந்த சூழ்நிலைகள் நல்லா இருக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லை.
இந்த சூழ்நிலை, இந்த உலகம் வந்து இவன் ரொம்ப நல்லவன்பா, அதனால இவனுக்கு நல்லதுதான் நடக்கணும் அப்படி செயல்படுறது இல்ல. ரெண்டு நண்பர்கள் காடுல போயிட்டு இருக்கும்போது ஒரு புலி உருமி இருக்குது. உருமனதை கேட்டோடனே ஒருத்தன் சொல்லியிருக்கிறான், டேய் வாடா ஓடி போய் தப்பிச்சுக்கலாம், நான் போய் அந்த மரத்து மேல ஏறிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். கூட இருக்கவன் சொல்லியிருக்கிறான், நீ வேணா இப்ப மரத்துக்கு போ, என்ன புலி ஒண்ணும் செய்யாது அப்படின்னு இருக்கான். ஏன் உன்னை புலி ஒண்ணும் செய்யாதுன்னா, நான் வந்து வெஜிடேரியன், யாரு நான் வந்து இது வரைக்கும் எந்த மிருகத்தையும் அடிச்சு கொன்னு சாப்பிட்டது இல்லை, ஆகவே புலி என்ன ஒண்ணும் செய்யாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள புலி வந்து அவனை சாப்பிட்டுருச்சு. புலிய புலிகிட்ட வழக்கு போட முடியுமா? நான் வெஜிடேரியன், என்ன எப்படி நீ சாப்பிடலாம்னு சொல்லி. நீ வெஜிடேரியனா நான் வெஜிடேரியன்றதை பத்தி நான் வெஜிடேரியனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கு, எந்த கவலையும் இல்லை. இப்படிப்பட்ட நியாயங்கள் இந்த உலகத்துல எடுபடுறது இல்லை. ஆகவே ஏதாவது தீமை உங்களுக்கு நடந்துச்சுன்னா உடனே நான் நல்லவன் இல்லை அப்படிலாம் நினைச்சுக்காதீங்க. ஆண்டவர் இங்க எப்படி செயல்படுறாருன்னு பாருங்க. வந்து சூறைச்செடி கீழே படுத்துக்கிறான். படுத்த உடனே ஆண்டவர் தூதன் அனுப்புறார். தூதன் வந்து அவனை தட்டி எழுப்பி சாப்பிடுங்கிற அந்த சீன்லாம் வந்து ரொம்ப சென்டிமெண்டான சீனு. இவ்வளவு பெரிய ஒரு தீர்க்கதரிசியினுடைய தகப்பன், தீர்க்கதரிசியினுடைய முன்னோடி, நெருப்பை இறக்கிறவர், வானத்தை அடைக்கிறவர், வானத்தை திறக்கிறவர், ரதங்களுக்கு முன்பாக ஓடுகிறவர், செத்த குழந்தையை உயிரோடு எழுப்புகிறவர், ஒரு அப்பம் கொடுத்ததுனால காலமெல்லாம் பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் ஆஹ் மாவும் எண்ணெயும் குறையாம இருக்கும்படியான அற்புதங்களை செய்தவர். இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து படுத்துட்டு இருக்கிறார். இங்க ஆண்டவர் இடி முழக்கமா வரல, காற்றா வரல, நெருப்பா வரல. ஆண்டவர் அவனோட பேசல. என்ன எலியா இங்க வந்து படுத்துக்கிட்டியே அப்படின்னு இந்த பிரசங்கம் ஆரம்பிக்கும் போது ஒரு வசனத்தை சொன்னனே, அந்த வசனம் இங்க சொல்லல அவரு. அவருக்கு தெரியும் இப்ப அவன் சோர்ந்து போயிருக்கிறான், இப்ப அவனுக்கு தேவை சூப்பர் நேச்சுரல் விஷயம் கிடையாது, நேச்சுரல் விஷயம். நீங்க இருக்கிற நிறைய பிரச்சனைகள்ல ஆண்டவர் வராதது போல இருக்கும், ஆண்டவர் எதுவும் செய்யாதது போல இருக்கும். ஏன் தெரியுமா? அந்த விஷயங்களுக்கெல்லாம் சூப்பர் நேச்சுரல் தேவைப்படாது, நேச்சுரலான விஷயமே போதும். கொஞ்சம் சாப்பிட்டு தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்தா போதும். ஆண்டவர் அதை உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறார். நீங்க ஓடி ஓடி உழைச்சிருப்பீங்க, ஆண்டவர் சொல்றாரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, கொஞ்சம் சாப்பிடு. பாருங்க, இவன் சோர்ந்து போனதுனால ஆண்டவர் அப்செட் ஆகல. நீங்கள் சோர்ந்து போய்விட்டாலோ, நீங்கள் களைத்து போய்விட்டாலோ, நீங்க டிப்ரெஷன்ல இருந்தாலோ, போதும் ஆண்டவரே என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும்னு சொன்ன உடனே ஆண்டவர் உங்க ஆத்மாவை எடுத்துக்கொள்ள மாட்டார்.
அந்த ஜெபம்லாம் கே கேட்கப்படாது. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும் நீங்க உண்மையிலேயே கேட்கலன்னு சொல்லி, நீங்க வெறுப்புல பேசுறீங்கன்னு சொல்லி.